இன்னைக்கு தமிழ்நாடு பூரா மக்களுடைய குறைதே இருக்கிற முதலமைச்சர் யாருன்னா எடப்பாடியார் ஐயா என்பது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயமாகி போச்சு.
2011 அம்மா சுற்றுப்பயணத்தை கோவையில் தான் துவங்கினார்கள். எதிர்க்கட்சியாக கூட திமுக வர முடியவில்லை.
இந்த கொள்ளக்கார கும்பல்கிட்ட இருந்து தமிழகத்தை மீட்டெடுக்கவே இந்த புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் இனிதே இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு.
அம்மா எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இப்ப அண்ணன் எடப்பாடி அண்ணா அவர்களும் எங்களுக்காக எல்லாமே பண்றாங்க.
இலவச மின்சாரம் சொல்லி வீட்டுகளுக்கு கொடுத்தாங்க தெரியுங்களா? அந்த வீட்டுகளுக்கு வந்து 100 யூனிட் மின்சாரம் வந்து முதல்ல நான் கட்டவே மாட்டேங்க. பில்லு வந்து 150 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா இப்போ பில்லு வருதுங்க. ஏன்னா அன்னைக்கு என்ன எரிச்சுனாலும் என்றைக்கும் அதே தான் எரிச்சிட்டு இருக்கிறேன் நான்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா, புரட்சித் தலைவர் எடப்பாடியார் பழைய திட்டங்கள் எல்லாம் மூடுவிழா கண்டிருக்கிறார் இந்த ஸ்டாலின்.
நீங்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுதுதான் நாங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டோம், சிறப்பாக இருந்தோம். இன்று சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு நிலையில் இருக்கின்றோம்.
நலிந்து கிடக்கிற இன்னைக்கு தமிழகத்தை மீட்டெடுக்கணுன்றதுக்காகவே இந்த புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த பயணம் வந்து ஐயாவுக்கு வந்து வெற்றி பெறணும்னு சொல்லி ஆண்டவனையும் வேண்டிக்கிட்டு, ஆனால் இந்த திமுக ஆட்சியில் தமிழகம் வந்து பாதாள சாக்கடை மாதிரி ஆகிப்போச்சு. எங்கே பார்த்தாலும் கொலை, எங்கே பார்த்தாலும் கொள்ளை. இந்த கொள்ளைக்கார கும்பல்கிட்ட இருந்து தமிழகத்தை மீட்டெடுக்கவே இந்த புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் இனிதே இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த பயணம் வெற்றி பெற்று தமிழக மக்கள் நிம்மதியாக உறங்கும் நாள் மிக தொலைவில் இல்லை, மிக அருகாமையில் வந்துவிட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கழக பொதுச் செயலாளர் அவர் வந்து இன்றைக்கி எழுச்சி பயணத்தை வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையத்துலேருந்து ஆரம்பிக்கிறாரு. இன்றைக்கி ஆரம்பிக்கிறது வந்து தமிழ்நாட்டிலே பொறுத்த வரைக்கும் அவர் தான் முதல்ல வந்து அரசியல் இந்த 2020க்கான அஸ்திவாரம் அவர் தான் போட்டிருக்காரு. இந்த எழுச்சி வந்து அதிமுக தொண்டர்களிடையே வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி. ஏன்னா வந்து முதல்ல நம்ம தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ எப்படின்னா இப்போ எல்லாமே மக்கள் எல்லாமே பார்க்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாமே அந்த அரசியல் கட்சி அப்படி இப்படின்னு பலப்பட்ட கருத்து இருந்தாலும் கூட களத்தில் வந்து முதல்ல நிற்கிறது வந்து அதிமுக தான். இந்த அதிமுக வந்து நம்ம முதல்ல இந்த டைமில் வந்து எழுச்சி பயணம் முதல்ல நம்ம வந்து ஃபஸ்ட்டாக நம்ம பண்ணுறதுனால இப்போ மக்கள் மனதிலும் சரி தொண்டர் மனதிலும் சரி எல்லாமே வந்து ஒரு முழு முழு எழுச்சியோடு தான் எல்லாமே நாங்கள் எல்லாமே வந்திருக்கோம். இந்த எழுச்சி வந்து நாங்கள் மக்கள்கிட்டையும் பார்க்குறோம். வர எலெக்ஷனில் வந்து 2026 எலெக்ஷனில் வந்து மீண்டும் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர் மீண்டும் முதலமைச்சராக வருவார். மக்களுக்கு என்னென்ன திட்டம் எல்லாமே வந்து தடைப்பட்ட திட்டம் எல்லாம் வந்து மீண்டும் நம்ம கழக ஆட்சியில் வந்து வருங்கிறத வந்து நாங்கள் எல்லாமே முழுமையாக நம்புகிறோம்.
கோவை மாவட்டத்தில் தொடங்கிய எந்த ஒரு சுற்றுப்பயணமும் தோற்றதாக அர்த்தமே இல்லை. 2011 அம்மா சுற்றுப்பயணத்தை கோவையில் தான் துவங்கினார்கள். எதிர்க்கட்சியாக கூட திமுக வர முடியவில்லை. அதே போல் இந்த முறையும் மாபெரும் வெற்றியோடு அதிமுக புரட்சி ஐயா எடப்பாடி அவர்களின் தலைமையில் அவரை முதலமைச்சராக அரியணையில் ஏற்றி அவர் தலைமையில் மீண்டும் அதிமுக மாபெரும் வெற்றி அமையும் என்பதை இந்நேரத்தில் கூற விரும்புகிறேன்.
எல்லாம் ஒட்டுமொத்த தமிழகமே எடப்பாடியார் தான் வேணும்னு நினைக்கிறதா. அதனால வந்து வருங்கால முதலமைச்சர் 100க்கு 110% எங்களுடைய எடப்பாடியார் தான்.
அம்மா எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இப்ப அண்ணன் எடப்பாடி அண்ணா அவர்களும் எங்களுக்காக எல்லாமே பண்றாங்க. ஒரு தாய்க்கு எப்படி தெரியும் குழந்தைகளுக்கு என்ன செய்யணும்னு தெரியுமோ அதே மாதிரி ஒரு தாய் உள்ளத்தோட எடப்பாடி அண்ணார் வந்து செய்யறாங்க. இந்த முதல் பயணம் எங்க மேட்டுப்பாளையம் தொகுதியில் ஆரம்பிச்சிருக்கு. வெற்றி பயணம் இது 100க்கு 100, 200% வெற்றி. நாங்க 2026 எடப்பாடி அண்ணா அவர்கள் தான் முதலமைச்சராக வருவார்.
2026 நாட்டுக்கு ஒரு நல்லது ஒரு முதல்வரை மக்கள் தேர்ந்தெடுப்பாங்கங்கிற நம்பிக்கையோட நாங்கள்லாம் வீதிதோறும் பிரச்சாரத்தில் ஈடுபாடு செய்து கொண்டிருக்கிறோம். நல்லதொரு ஆட்சியை கொண்டு வரணும். இன்றைய விலைவாசி தொட்டதுக்கெல்லாம் வரி, கேட்டதுக்கெல்லாம் வரி, பட்டதெல்லாம் வரி, குப்பைக்கு வரி, மனுஷன் தூங்க சுடுகாட்டில் தூங்குறது கூட வரி போட்டுருவாங்க. மக்களெல்லாம் இதை நினைச்சு பார்த்து ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுங்க, உண்மையான முதல்வரை தேர்ந்தெடுங்க.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா, புரட்சித் தலைவர் எடப்பாடியார் பழைய திட்டங்கள் எல்லாம் மூடு விழா கண்டிருக்கிறார் இந்த ஸ்டாலின். நான் திறப்புவிழா திறப்பேன் என புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் சபதமேற்று இன்று கோவை மாவட்டத்திலே மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியிலும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியிலுமே அவருடைய பிரச்சாரத்தை முதல் வெற்றியை 234 தொகுதியிலுமே வெற்றி கனி மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பாக நிரூபிப்பார்கள்.
இன்று தமிழகத்திலே கொங்கு மண்டலத்திலே இந்த புரட்சி பயணம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தாரக மந்திரத்தில் இந்த புரட்சி பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றார். இந்த புரட்சி பயணம் வெற்றி பெறும். ஏன் வெற்றி பெறும் என்றால் மக்களின் பெரும் ஆதரவு புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு இருக்கின்றது. இன்று இருக்கின்ற அனைத்து தரப்பு மக்களும் நீங்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுதுதான் நாங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டோம், சிறப்பாக இருந்தோம். இன்று சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு நிலையில் இருக்கின்றோம். நீங்கள் முதலமைச்சராக திரும்பி வர வேண்டும், எங்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்று இங்கே சொல்கின்றார்கள். இதை நான் வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். இப்படி எல்லோரும் அண்ணன் எடப்பாடியார் வர வேண்டும். இந்த காட்டாட்சி திமுக ஆட்சியை, இந்த ஸ்டாலின் ஆட்சியை, இந்த மக்கள் விரோத ஆட்சியை தமிழக மக்களுக்கு எந்த வகையிலும் பயனில்லை, எந்த திட்டங்களும் நடைபெறவில்லை. ஒரு ஊழல் ஆட்சி, ஒரு தர்பார் ஆட்சி, ஒரு போதைப் பொருள் ஆட்சி, ஒரு பாலியல் வன்கொடுமை, இப்படி எல்லா வகையிலும் மக்களுக்கு எதிரான செயல்கள் தான் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் ஒழிய வேண்டும், இவைகளெல்லாம் அழிய வேண்டும், மக்கள் காப்பாற்ற வேண்டும்.
பொதுப்படையான கருத்து என்னன்னா, Athikadavu Avinashi திட்டம் வந்து கோவை மாவட்டத்தில் இருக்கிற எல்லா பகுதிக்கும் போய் சேரணுங்கிற ஒரு கருத்து. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வனவிலங்குகள் இருந்து காப்பு காட்டுக்குள்ளே இருந்து வெளியே வராமல், விவசாய விளைநிலங்களுக்குள்ளே வராமல் பாதுகாக்கணுங்கிற ஒரு கருத்து தான் மெயினாக எல்லா விவசாயிகிட்டையும் பொதுவாக இருக்கிறது. விவசாய விளைபொருள் வந்து நேரடியாக விற்பனை பண்ணுறதுக்கு விற்பனை கூட அமைக்கணும், இடைத்தரகர்கள் இல்லாமல் அந்த மாதிரி பண்ணணுங்கிற ஒரு கோரிக்கை தான் எல்லா விவசாயிகளும் இப்போ வச்சுருக்கிறாங்க. ஐயா கிட்ட இப்போ அதை தான் வலியுறுத்தி எல்லா விவசாயியுமே கொடுத்துருக்குறாங்க.
அந்த பூமிதான பூமி இயக்கத்துலேருந்து கொடுத்த பட்டா வந்துங்க, எந்த அதிகாரிகிட்ட கொண்டு எந்த ஆஃபீஸ் கொண்டு போய் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க, ஏற்றுக்கிறது இல்லைங்க. எந்த நலத்திட்டமும் எங்களுக்கு கிடைக்காதுங்க, எந்த நலத்திட்டம் கிடைக்கிறது இல்லைங்க. அப்புறம் எதை இந்த இப்போ நான் ஐயா எடப்பாடி கிட்ட வந்து நான் சொல்லிக்கிறேன், நான் கோரிக்கை வச்சுருக்கிறேன், ஏதோ பட்டா மாறுதல் பண்ணி கொடுத்த அப்படின்னாக்கா இந்த கூட்டுறவு சொசைட்டி இதுல வந்து ஏதோ லோன், பயிர் லோனு, அந்த சொட்டு நீர் பாசனம் இதெல்லாம் வந்து கிடைக்கிற மாதிரி ஏதோ ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிக்கிறேன். ஏதோ சரி நான் அதை ஆவணம் பண்ணுறேங்க, நான் இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. அது பண்ணாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் என்ன மாதிரி இருக்கிறவங்க நிறைய விவசாயி வந்து பயனடைவாங்க. இது நிறைய பூமி அந்த மாதிரி இருக்குதுங்க. அது இப்போ கரண்ட்டே இல்லாமல் சும்மா கிடக்குதுங்க. அதில் அதனால் சும்மா விட்டாங்க, அது பண்ண முடியாமல். ஏதோ அந்த காலத்தில் நாங்கள் லைன் வாங்கினதுனால ஏதோ விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அப்புறம் பாருங்கள், இந்த இலவச மின்சாரம் சொல்லி வீட்டுகளுக்கு கொடுத்தாங்க தெரியுங்களா? அந்த வீட்டுகளுக்கு வந்து 100 யூனிட் மின்சாரம் வந்து முதல்ல நான் கட்டவே மாட்டேங்க. இப்போ பில்லு வருதுங்க. பில்லு வந்து 150 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா இப்போ பில்லு வருதுங்க. ஏன்னா அன்னைக்கு என்ன எரிச்சுனாலும் என்றைக்கும் அதே தான் எரிச்சிட்டு இருக்கிறேன் நான். பல்பு தான், வேறெல்லாம் எங்கிட்ட ஃப்ரிட்ஜோ இதெல்லாம் கிடையாது. டிவி இருக்குதுங்க, டிவிக்கெல்லாம் ஓடாதுங்க, பில்லே வராது. ஆனால் பில்லு வருதுங்க. ஆனால் ஆட்சியாளர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், 100 யூனிட் மின்சாரம் வந்து நாங்கள் எடுக்கலை, அது எப்போவுமே இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தனை பொய், பொய்யே தான். இந்த பொய்யை தவிர வேறு எதுவுமே அவங்க சொல்கிறதில்ல.
இன்றைக்கி தமிழ்நாடு பூரா மக்களுடைய குறைதே இருக்கிற முதலமைச்சர் யாருன்னா எடப்பாடியார் ஐயா என்பது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயமாகி போச்சு. கண்டிப்பாக 2026 எடப்பாடியார் ஐயா என்னுடைய தலைமையில் தான் ஆட்சி அமையும். இது ஒரு மாற்று கருத்தே கிடையாது. மக்கள் தெளிவாக எழுச்சியோடு இருக்கிறாங்க. நல்லா கேட்டுங்க, 526 வாக்குறுதி கொடுத்தாங்க. வாக்குறுதி கொடுத்து எதுவுமே நிறைவேற்றலை. நிறைவேற்றினால கடைசி 27 மாதம் கழிச்சு இந்த பெண்களுக்கு 1000 1000 கொடுத்தாங்க. அந்த 1000 ரூபாய் கொடுத்துருந்த கதிர் ஆனந்த ஒருத்தர் அங்கே பேசுகிறாரு, ஏம்மா நாங்கள் கொடுக்குற 1000 ரூபாய் காசில் பேரன் லவ்லி வாங்கிக்கிறீங்க, லிப்டிக் வாங்கி பூசிக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்க அப்படின்னு பேசுகிறாங்க. இன்னொரு மந்திரி பேசுகிறாரு, பஸ்ஸு இலவசமாக, அது நம்ம காலம் கழிச்சு இலவசமாட்டு ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸுன்னு போட்டு தெட்டி அவங்கனாலேயே திமுக காரனையே ஏன்டா கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி போட்டு ஆட்சிக்கு வரமாட்டோம்னு வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. ஆனால் ஏதோ பட்டும் படாமல் வந்துட்டாங்க. வந்தாலும் இப்போ செய்ய முடியாமல் திணறிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடியார் அம்மானுடைய தலைமையில் ஆட்சி நடத்தினார், சொன்ன திட்டங்களை அற்புதமாக செயல்படுத்தினார். சொல்லுங்க பாருங்க, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வரலாற்றில் சிறப்புமிக்க திட்டம். இன்றைக்கி லேப்டாப்பு, கொரோனா கடுமையான அந்த கொரோனா டைமில் கூட 10வதுலேருந்து 12வது படிச்சாலும் ஆல் பாஸ் பண்ணி லேப்டாப் கொடுத்து அரசு ஊழியர்களுக்கு 18 மாதம் சும்மா வச்சுட்டு சம்பளம் கொடுத்தாரு. இதே திமுக ஆட்சி இருந்ததுன்னா 18 மாதம் உங்களுக்கு சம்பளம் இல்லைன்னு வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு இருப்பாங்க. மக்களோட என்ன கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் புரிஞ்சு இருக்கிற முதல்வர் தான் இனிமேல் மக்கள் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. இது நிச்சயம், இது நிச்சயம். 2026 எடப்பாடியார் தான் முதலமைச்சர், மாற்று கருத்தே கிடையாது.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.